அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீமதி. என்னுடைய அடுத்த வரலாற்று நாவல் ராய சிம்மாசனம். இந்த நாவல் விஜயநகர பேரரசில் மாமன்னராக விளங்கிய கிருஷ்ணதேவராயர் வரலாற்றை மையக்களமாக கொண்டு நான் எழுதியிருக்கிறேன். கல்வெட்டுகள் மற்றும் ஆய்வு நூல்களில் கிடைக்கப்பட்ட பல தகவல்களை திரட்டி அதில் என்னுடைய கற்பனையும் சேர்த்து இந்த நாவலை படைத்திருக்கிறேன். கிருஷ்ணதேவராயர் காலத்தில் நடந்த பல நிகழ்வுகளும் இந்த நாவலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை தவிர்த்து நீங்கள் அறிந்திராத பல விஷயங்கள் இந்த நாவலில் இருக்கும் என்று நான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இந்த நாவலில் பல சிறப்பு அம்சங்கள் இருக்கிறது. அதை அனைத்தையும் இந்த காணொலியில் சொன்னால் நீண்டு கொண்டே போகும் என்பதால் இரண்டு சிறப்பு அம்சங்களை மட்டும் உங்களுக்காக நான் பகிர்கிறேன். ஒன்று, கிருஷ்ணதேவராயர் பிறப்பு முதல் இறப்பு வரை இந்த நாவலுக்குள் நான் முடிந்தவரை சுருக்கமாகவும் அதே சமயத்தில் அனைவருக்கும் புரிய முடியும் எழுதியிருக்கிறேன். அடுத்ததாக விஜயநகரத்தின் தலைநகரம் ஹம்பி. பலரும் அங்கே போய் அங்கே இருக்கும் பல புராதன சின்னங்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அவை அனைத்தையும் உங்கள் கண்முன்னே இந்த நாவல் காட்சிப்படுத்தும். ஏற்கனவே ஹம்பியை பார்த்தவர்களுக்கு அதன் அழகை மீண்டும் நினைவுபடுத்தி அங்கே திரும்பவும் செல்ல வேண்டும் என்ற உந்துதலை உண்டாக்கும். இந்த இரண்டு விஷயங்களை தவிர்த்து இன்னும் பல பல விஷயங்கள் இந்த நாவலில் இருக்கிறது. இந்த ராய சிம்மாசனம் வருகின்ற சென்னை புத்தக கண்காட்சி 2025இல் சுவாசம் பதிப்பக வெளியீடாக வெளிவர இருக்கிறது. எப்பொழுதும் போல் தங்களது பேராதரவை இந்த நாவலுக்கு நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.